அம்மா, நமக்கும் ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லா இருக்கும்லம்மா.
ஏன் பாப்பா நீ அப்படி ஃபீல் பண்ற?
நம்ம மட்டும் வாடகை வீட்டில் இருக்கோம், நம்மளும் சொந்த வீட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்.
சொந்த வீடு எங்க பாப்பா இப்பெல்லாம் கிடைக்குது? இருக்கிற காலத்துல ஒரு சென்ட் லட்சம் கோடின்னு சொல்றாங்க, எப்படி வாங்க முடியுது பாப்பா நம்மளால?
சரி, அது விடுங்க, நம்ம ஃப்ளாட் வாங்கணும்.
ஃபிளாட் வாங்கிடலாம், ஆனா வாங்குறது பெருசு இல்ல பாப்பா. ஃபிளாட்ன்றது மாசம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு ஒண்ணு வாங்குறாங்க பாரு, அதுக்கு நம்ம வாடகை வீட்டிலே இருந்துடலாம். தண்ணிக்கு, கரண்ட்டுக்கு, அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பத்தாயிரம் கிட்ட போட்டுருவாங்க.
ம்
ஸோ அதனால நம்ம வாடகை வீட்டே பெட்ரு. அது மட்டும் இல்லை, நம்ம போய் ஃப்ளாட்ல வாங்கிட்டோம்னு நினைச்சுக்கோ, செம்மையா மாட்டிப்போம். ஏன்னு சொல்லு, மேல இருக்கிற ரூஃப் நம்மளுக்கு சொந்தம் கிடையாது, சைட்ல இருக்கிற ரெண்டு செவரும் சொந்தம் கிடையாது, கீழே இருக்கிற நம்மளுக்கு லோ ரூஃபும் சொந்தம் கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கோம் பாத்தியா, இந்த ஸ்பேஷியஸ் தான் நம்மளுக்கு சொந்தம். அதனால அதுவும் எத்தனை வருஷம் வாரண்டிலாம் நம்மளுக்கு தெரியாது பாப்பா. ஸோ நம்ம ஃப்ளாட்டுன்னு சொல்றோம், ஆனா ஃப்ளாட்ல இருக்கிற நன்மை தீமை யாருக்குமே இல்லை. ஸோ தெரியாதவங்க போய் வாங்கிட்டு மாட்டிக்கிறாங்க பாரு. இதுதான் இது. இப்படிப்பட்ட நம்ம வந்து ஃப்ளாட்டை வாங்கணுமா நீ சொல்லு?
வேண்டாம்.
வாழ்ந்தாலும் சின்னதா ஒரு சென்ட் கிடைச்சாலும் வாங்கி கட்டிக்கலாம், ஓகேவா?
ஓகே அம்மா, நான்.